நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கன்னி ராசியை பார்க்க போகிறோம். கன்னி ராசியை குரு பகவான் பார்க்குறாருங்க. ரொம்ப அமக்கலமான ஒரு நிலை. ஆனால் ராசிநாதன் உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். புதன் வந்து வக்ரகதியில் இருக்கிறார்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை. தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம், உங்கள் சொல் எடுபடாமல் போகலாம், சமூகத்தில் உங்களுக்கு உங்களை ஒரு சிலர் உதாசீனப்படுத்தலாம். ஆனால் ராசியை குரு பார்ப்பது என்பது மே மேன்மையான ஒரு சூழல். ரெண்டாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ரெண்டுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னு பதினோராம் இடத்துல நாலு நாள் இருக்கார். அப்போ நல்ல பணம், பன்னெண்டாம் இடத்துல மூணு நாள் இருக்கார். நல்ல பண வரவு இருக்குது, அதுக்கு தகுந்த செலவினங்களும் இருக்குது. இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு சுப செலவுகள். ஆனால் ரெண்டில் கேது இருக்கிறதால குடும்பத்தை நல்லா பிரிப்பார். கணவன் மன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் மற்ற குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க இப்போ சண்டையை பெருசாக்குவாங்க. நீங்கள் தான் விழிப்புணர்ச்சியோடு இருந்து அவங்கள கொண்டு செலுத்தணும். மற்றபடி மூன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கும். முயற்சி திருவினையாக்கும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரும். இளைய சகோதரர் சகோதரிகள் ஆதரவாக இருப்பார்கள். நாலாம் இடத்த அதிபதி ஏழில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் குரு. தந்தையாது தாய் வழி சொந்தங்களால் ஆதாயம், வண்டி வாகனங்கள் வச்சு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பாதியில் நின்று போய் பழுதாகும், செலவினங்கள் வைக்கும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். ஏன்னு சொன்னால் அஞ்சிக்கு அஞ்சிக்குடைய சனி பகவான் அஞ்சில் ஆட்சிபீடம் ஏறி இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறார், முன்வீட்டு பலனை செய்வார். இப்போ நாலில் சனி இருந்தால் என்னங்க, தாய்க்கு உடம்பு முடியாமல் போகும், வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படித்தா தான் தேர்ச்சி பெற முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் கைகூடும். நட்பு வட்டாரங்களால் நல்லதே நடக்கும். தொழில் கூட்டாளிகள் ஆதரவு கர கரத்தோடு வேலை பார்ப்பாங்க. எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். மேஷ ராகு, மேலான ராகு. அதாவது சொத்து பத்து விஷயங்களில் நல்லது செஞ்சாலும் மற்ற விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். வண்டி வாகனங்களில் செல்லக்கூடாது, இரவு பிரயாணம் செய்ய போகக்கூடாது. ஏன்னா விபத்துக்கள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி அடுத்தவனுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்காக வக்காலத்து வாங்குறது, இதெல்லாம் கூட இருக்கக்கூடாது. அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி பார்க்கும் பொழுது ஒன்பதாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பதினோராம் இடத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் பாக்கிய நிறைவை லட்சுமி கடாட்சத்தை பெறக்கூடிய உன்னதமான ஒரு வாரம். பத்துக்குடையவன் பனிரெண்டில் வக்ரகதியில் இருக்கிறார். அப்போது வேலை விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். மேலாமணிக்காக வேலை பார்க்க முடியாது. தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் வந்து பெரிய லெவலில் போகாது. லாபத்தை எதிர்பார்க்கலாம். ஆனால் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். இருந்தாலும் தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப மெனக்கடணும். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் பன்னெண்டு ஹவர்னு வேலை பா சொந்த தொழில் பண்ணுறவங்க கணக்கு வழக்கே கிடையாது. பதினொன்றில் சுக்கிரன் இருக்கிறார். அது வந்து கலைத்துறையில் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். பெண்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். பெண்களால் ஆதரவு, பணவரவு, பொருள் வரவு, சந்தோஷமாக பெண்களால் பெண்களுக்கு சந்தோஷமான வாரம். பெண்களால் பணவரவு, குடும்பத்துக்கு நிம்மதி அப்படின்னு சொல்லலாம். பனிரெண்டில் சுக்கிரன், பனிரெண்டில் சூரியனும் இருக்கிறார். தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். தாய்மாமன் வழியில் செலவுகள் ஏற்படும். பெண்களே பெண்கள் மூலம் வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய செலவுகள் ஒரு சிலருக்கு ஏற்பட்டாலும் அது சுப செலவைத்தான் காட்டுகிறது. மற்றபடி இந்த மே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் முயற்சி எடுக்கக்கூடிய அத்தனையும் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கும். வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வாரம் இந்த கன்னி ராசி அன்பர்கள். நீங்கள் பெருமாளை சேவியுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.